கிருஷ்ணகிரியில் பரோட்டாவிற்கு குருமா கொடுப்பதற்கு பதிலாக சாம்பார் கொடுத்ததால் ஏற்பட்ட தகராறில் எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குருமா பிரச்சனை தாக்குதலாக மாறிய பின்னணி என்ன? கிருஷ்ணகிரி தேவசமுத்திரத்தைச் சேர்ந்தவர் இருபத்தி ஆறு வயது வினித். இவர் கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை மேம்பாலம் அருகில் உள்ள மங்களம் எனும் ஹோட்டலில் சப்ளையராக வேலை செய்து வருகிறார். கிருஷ்ணகிரி பாரதியார் நகரைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது தமிழரசன் என்பவர் பரோட்டா பார்சல் வாங்குவதற்காக அந்த ஹோட்டலுக்கு சென்றுள்ளார். அந்த நேரம் வினித் தவறுதலாக பரோட்டாவுக்கு குருமா கொடுப்பதற்கு பதிலாக சாம்பாரை கவரில் கட்டி கொடுத்துள்ளார். இதை பார்த்த தமிழரசன் வினித்திடம் கேட்டார். இதனால் அவர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் இரவு வேலை முடித்துவிட்டு வினித் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அவருடன் வினித்தின் நண்பர்கள் தேவசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது சுதர்சன், பத்தொன்பது வயது பரத் ஆகியோரும் உடன் சென்றுள்ளனர். கிருஷ்ணகிரி மார்க்கெட் அருகே வினித் சென்றபோது அங்கு வந்த தமிழரசன் தரப்பினர் வினித் மற்றும் அவருடன் வந்த சுதர்சன், பரத் ஆகிய மூவரையும் கைகளாலும் கட்டையாலும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த வினித், சுதர்சன், பரத் ஆகிய மூன்று பேரும் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதுகுறித்து வினித் கிருஷ்ணகிரி தாலுகா போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் விசாரித்து தமிழரசன் மற்றும் அவருடன் வந்த நண்பர்கள் தமிழ்வாணன், தங்கராஜ், நதீம் அகமது ஆகிய நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். அதேபோல தமிழரசனும் புகார் கொடுத்துள்ளார். அதில் தனது தரப்பில் தானும் தமிழ்வாணன், தங்கராஜ், நதீம் அகமது ஆகிய நான்கு பேரும் தாக்கப்பட்டதாக புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் வினித், செந்தில், செல்வராஜ், பரத் ஆகிய நான்கு பேர் மீது கிருஷ்ணகிரி தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். பரோட்டாவுக்கு குருமாவுக்கு பதில் சாம்பார் கட்டிய விவகாரத்தில் தாக்குதலில் ஈடுபட்டதாக எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட சம்பவம் கிருஷ்ணகிரி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.